நம்ம எல்லாருக்கும் பிடிச்சவர்லேயே பெரிய பெருமாள் திருப்பதி ஏழுமலையானா இருந்தால் கூட எல்லா குடும்பங்களுக்கும் குலப்பெருமாள் அப்படின்னு ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பார். அவர் ரொம்ப சிறப்பாக பெரிய கோயிலில் இருக்க மாட்டார். ஏதோ ஒரு கரெக்டில் ஒரு சின்ன பெருமாளாக சின்ன வடிவத்தில் அவர் கண்டிப்பாக இருப்பார். அவர் கூட கருடனும் அனுமரும் கண்டிப்பாக இருப்பாங்க. எல்லா குடும்பங்களுக்கும் குலப்பெருமாள் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பார். இவர் ஏன் வந்தார் அப்படின்னா, சர்வேஸ்வரனான சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் பண்ணி அவர் படியளக்கிறவருக்கு நாம் படி அளந்துடுறோம். ஆனால் பெருமாள் வந்து அப்படி இல்லை. அவருக்கு அரிசி பருப்பு புரட்டாசி மாதத்தில் எல்லா குடும்பத்தில் சேர்ந்தவங்களும் ஒவ்வொரு படி அரிசி கொடுப்பாங்க. ஒரு படி அரிசி தான் கொடுப்பாங்க, மேக்ஸிமம் நிறையா கொடுக்கறதில்ல. இப்போ நிறையா வாங்கி கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு படி அரிசி கண்டிப்பாக புரட்டாசி மாதத்தில் கொடுப்பாங்க. அசைவம் சாப்பிட மாட்டாங்க. இது வந்து படி அளக்கிற அந்த பெருமாளுக்கு நாம் செலுத்துகிற மிகப்பெரிய நன்றி கடனாக அதை செய்கிறாங்க. வருஷம் வருஷம் ஒரு படி அரிசி ஒரு படி பருப்பு அதை நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா மேக்சிமம் நமக்கு எந்த பஞ்சமும் வராமல் பார்த்துக்கிறது அந்த பெருமாளுடைய குலப்பெருமாளுடைய பொறுப்பு. இந்த குலப்பெருமாள் அப்படிங்கிறவர் எல்லாத்துக்கும் சொந்தமாக இருக்க மாட்டார். ஒரு சில குடும்பங்களுக்கு மட்டுமே சொந்தமான குலப்பெருமாள் இருப்பார். நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்கள் குலப்பெருமாள் எங்கே இருக்கிறாரு, உங்கள் குலப்பெருமாள் எங்கே இருக்கிறாருன்னு ஒவ்வொருத்தரையும் கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடம் சொல்லுவாங்க. மேக்சிமம் அந்த கோயிலுங்க ஏகாதசியிலையும் புரட்டாசி மாதத்துலேயும் மட்டும்தான் திறந்திருக்கும். அந்த டைமில் தான் படி கொண்டுட்டு போய் கொடுப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு வசதி இருந்துச்சு அப்படின்னா குலபெருமாள் கோயிலில் வச்சு அன்னதானம் பண்ணுங்கள். ஒரு புரட்டாசி சனிக்கிழமையில் குலபெருமாள் கோயிலில் வச்சு அன்னதானம் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு மிக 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 சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். இது நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. அங்கங்கே கொண்டு போய் காசு கட்டிவிட்டு வந்தால் அவங்களே செஞ்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க. இல்லை, உங்கள் குலபெருமாள் கோயிலில் வச்சு நீங்கள் அன்னதானம் பண்ணி பாருங்கள்.